வுக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் மூன்று சபையை கண்காணிக்கும் பொறுப்பை நாடுகிற எவரும் மேன்மையானதொரு பணியை விரும்புகிறார் இக்கூற்று உண்மையானது ஆகவே சபை கண்காணிப்பாளராக இருப்பவர் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராயும் ஒரு மனைவி கொண்டவராயும் அறிவு தெளிவு கட்டுப்பாடு விருந்தோம்பல் கற்பிக்கும் ஆற்றல் ஆகியவற்றை உடையவராயும் இருக்க வேண்டும் அவர் குடிவெறிக்கும் வன்முறைக்கும் இடங்கொடாது கனிந்த உள்ளத்தவராய் இருக்க வேண்டும் சண்டையையும் பொருளாசையையும் தவிர்ப்பவராக இருக்க வேண்டும் தமது சொந்த குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி தம் பிள்ளைகள் பணிவுடனும் மிகுந்த கண்ணியத்துடனும் வளர ஆவண செய்பவராக இருக்க வேண்டும் தமது சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாத ஒருவரால் கடவுளின் சபையை எவ்வாறு கவனிக்க முடியும் திருச்சபையில் புதிதாக சேர்ந்த ஒருவர் கண்காணிப்பாளராக கூடாது அவ்வாறு ஆவாரானால் அவர் தற்பெருமை கொள்ளலாம் அதனால் அலகைக்கு கிடைத்த தண்டனையை அவர் அடைய நேரிடும் சபை கண்காணிப்பாளர் திருச்சபைக்கு வெளியே உள்ளவர்களிடமும் நற்சான்று இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் அவர் இழி சொல்லுக்கு ஆளாகலாம் அலகையின் கண்ணியிலும் அவ்வாறே திருத்தொண்டர்களும் கண்ணியமுடையவர்களாக இருக்க வேண்டும் இரட்டை நாக்கு உள்ளவர்களாகவும் குடிவெறிக்கு அடிமைப்பட்டவர்களாகவும் இழிவான ஊதியத்தின் மேல் ஆசை உள்ளவர்களாகவும் இருத்தலாகாது எச்சரிக்கை தூய மனச்சான்று உடையவர்களாய் விசுவாசத்தின் மறைபொருளை காத்து வர வேண்டும் முதலில் இவர்களை சோதித்து பார்க்க வேண்டும் இவர்கள் குறையற்றவர்கள் என காணப்பட்டால் திருப்பணியாற்றலாம் அதுபோலவே பெண்களும் கண்ணியமுடையவராயும் புறங்கூறாதவராயும் அறிவு தெளிவு உடையவராயும் எல்லாவற்றிலும் நம்பத்தக்கவராயும் இருக்க வேண்டும் திருத்தொண்டர்கள் ஒரு மனைவி கொண்டவர்களாயும் பிள்ளைகளையும் சொந்த குடும்பத்தையும் நல்ல முறையில் நடத்துகிறவர்களாயும் இருக்க வேண்டும் நன்கு திருத்தொண்டு ஆற்றுவோர் உயர் மதிப்பு பெறுவர் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள நம்பிக்கையை குறித்து அதிக துணிவோடு பேசுவர் நான் விரைவில் உன்னிடம் வருவேன் என்னும் எதிர்நோக்குடன் இவற்றை உனக்கு எழுதுகிறேன் நான் வர காலந்தாழ்த்தினால் நீ கடவுளின் வீட்டாரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இத்திருமுகத்தின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் இவ்வீட்டாரே வாழும் கடவுளின் திருச்சபை இத்திருச்சபை உண்மைக்கு தூணும் அடித்தளமுமாயிருக்கிறது நமது சமயத்தின் மறை உண்மை உயர்வானது என்பதில் ஐயமே இல்லை அது பின்வருமாறு மானிடராய் அவர் வெளிப்படுத்தப்பட்டார் தூய ஆவியால் நேர்மையாளர் என மெய்ப்பிக்கப்பட்டார் வானதூதருக்கு தோன்றினார் பிற இனத்தாருக்கு பறைசாற்றப்பட்டார் உலகினரால் நம்பிக்கையோடு ஏற்க பெற்றார் மாட்சியோடு வெண்ணேற்றமடைந்தார்